இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவன் நமக்கு தந்த வாழ்வை ஆரோக்கியமாக பேணி காக்க அழைக்கப்படுகிறோம். சிந்தனை: ஆரோக்கியமான வாழ்வை உருவாக்குவோம். மனித வாழ்விலே சிறு பருவம் முதல் முதியவ பருவம் வரை பலவிதமான செயல்களில் ஆர்வம் உள்ளது. மனித குலத்தில் அதிகமானவர் ஏதாவது வியாதியினால் இன்று அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நவீன மனித சாப்பிடுகின்ற உணவின் அளவை விட அவர்கள் உட்கொள்ளும் மருந்துகளின் அளவு அதிகம். கலர் கலராய் மிட்டாய் சாப்பிடும் குழந்தை பருவத்தில் ஆரம்பிக்கும் வாழ்க்கை கலர் கலராக மருந்து சாப்பிடும் முதிய பருவத்தில் முடிகிறது. ஆனால் இன்றோ குழந்தைகளே கலர் கலராய் மருந்து சாப்பிடும் அவலமும் அபாயமும் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. மனித குலமே அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதன் அறிகுறி இது. செயற்கையான உணவு, இயற்கையிலிருந்து அந்நியப்படுத்தப்பட்ட வாழ்வு முறை, அதிக பேராசை போன்ற தவறான வாழ்வு முறைகளின் காரணமாக நோய்களை ஒட்டுமொத்தமாகவும் குத்தகைக்கும் எடுத்துக்கொண்டு வாழ்வை சிதைக்கிறோம். இளமை பருவத்தில் உடலை வீணாக்கி செல்வத்தை தேடும் மனிதர் நடுத்தர வயதிலும் முதிர்ந்த வயதிலும் செல்வத்தை செலவழித்து உடல் நலனை தேடுகின்றன. இறுதியில் இரண்டை இழந்து நிற்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் டாக்டர் ரே இஸ்ராண்ட் அழகிய புத்தகம் வழியாக நமக்கு சிறந்த வழிகாட்டுதல்களை, அனுபவங்களை தருகின்றார். புத்தகத்தின் பெயர் உங்கள் டாக்டருக்கு ஊட்டச்சத்து மருத்துவம் குறித்து எவ்வளவு தெரியும்? டாக்டர் இஸ்ராண்ட் முப்பது ஆண்டுகளாக மருத்துவராக பணியாற்றியவர். இவர் லிஸ் என்பவரை திருமணம் செய்கிறார். மூன்று குழந்தைகள். சிறு குழந்தைகளை வளர்ப்பதில் லிஸ் அதிக சோர்வை அடைந்தார். முப்பது வயது ஆகியிருந்தாலும் அறுபது வயது போல் உணர்வதாக அவள் கூறினார். ஆண்டுகள் செல்ல செல்ல அவள் அதிகமான நோய் அறிகுறிகளை தோற்றுவித்தாள். அதனால் அவளது உடல்நல பிரச்சனைகளுக்கு பல டாக்டர்களின் ஆலோசனை பெற்றாள். சைனஸ் சளி தொந்தரவு, நுரையீரலில் நோய் தொற்று ஆகியவை உண்டாயின.
லிஸ் அனைத்து விதமான மருத்துவத்தையும் முயற்சி செய்து பார்த்தார், பயனில்லை. இறுதியில் அவர் உணவுடன் ஊட்டச்சத்து மாத்திரைகள் சிலவற்றை எடுத்துக்கொண்டதாகவும் அவை அவரது இழந்த பலத்தை மீண்டு பெற உதவியதாகவும் கூறினார். பழையபடி இல்லத்திலுள்ள வேலைகளை சுறுசுறுப்பாக செய்தார். இதை நேரடியாக கண்ணால் கண்டு சாட்சியாக டாக்டர் மாறினார். அவர் ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து பார்க்க தீர்மானித்தார். அவரது மருத்துவ பதிவேடுகளில் எழுதப்பட்ட தசை கூட்டு வலி நோயால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்த ஐந்து நோயாளிகளை தேர்ந்தெடுத்தார். ஊட்டச்சத்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள கேட்டுக்கொண்டார். நோயாளிகள் அனைவரும் மிகவும் ஊக்கத்துடனும் புதிய நம்பிக்கையுடனும் காணப்பட்டன. முப்பது ஆண்டுகளாக டாக்டராக பணியாற்றியவர் அவரது புத்தகத்தில் கூறியுள்ள முக்கிய வழிகாட்டுதல்கள்: நோய்க்கு பின்னர் கொடுக்கப்படும் மருந்துகளுக்கு பதிலாக நோய் தடுப்பு மருந்துகளை நான் பரிந்துரைக்கின்றேன். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு தேவையான அடிப்படைகள் மூன்று வகையான செயல்கள். ஒன்று, உடற்பயிற்சி செய்தல். இரண்டாவது, ஆரோக்கியமான உணவு உட்கொள்ளுதல். மூன்றாவது, ஊட்டச்சத்து மாத்திரைகள் பயன்படுத்தல். ஒன்று, உடற்பயிற்சி செய்தல். உடற்பயிற்சி செய்வதால் ஏற்படும் நன்மைகள்: எடை குறைவு, இரத்த அழுத்தம் குறைதல், வலுவான எலும்புகள் உருவாதல், நல்ல இரத்த கொழுப்பின் அளவு அதிகரித்தல், கெட்ட இரத்த கொழுப்பின் அளவு குறைதல், உடல் வலு அதிகரித்தல், உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டோடு வைத்திருத்தல், நோய் எதிர்ப்பு அமைப்பு பலப்படுத்துதல், மொத்தத்தில் உடல் நலம் நன்றாக இருப்பதாக உணர்தல். மேற்கூறியவை நம்பிக்கையை வழங்குகிறது. பல்வேறு வியாதிகள் தோன்றுவதை தடுக்க முடிகிறது. இரண்டாவது கருத்தாக ஆரோக்கியமான உணவு. தினமும் பழங்களும் காய்கறிகளையும் உண்பவர்கள் அதிகப்படியான உடல்நல பயன்களை அடைகின்றன. பயன்கள்: எடை இழப்பு, நீரிழிவு நோய் தோன்றும் வாய்ப்பு குறைதல், இதய நோய் ஆபத்து குறைத்தல், எல்லா வகையான புற்றுநோய் ஆபத்துகளும் குறைதல், உயர் இரத்த அழுத்த ஆபத்து குறைதல், உயர் கொழுப்பு அளவில் ஏற்படும் ஆபத்து குறைதல், நோய் எதிர்ப்பு அமைப்பு வலுவடைதல், உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டோடு வைத்திருத்தல், அதிக சக்தி மற்றும் ஒருமுகப்படுத்துதலுக்கு தேவையான அதிக ஆற்றல் பெறுதல். மூன்றாவது கருத்தாக ஊட்டச்சத்து மாத்திரைகள் பயன்படுத்தல்.
இவற்றை உட்கொண்டால் குறிப்பிடத்தக்க உடல்நல முன்னேற்றம் ஏற்படும். பயன்கள்: பலப்படுத்தப்பட்ட நோய் எதிர்ப்பு அமைப்பு, பலப்படுத்தப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் பாதுகாப்பு, இதய நோய் ஆபத்து குறைதல், புற்றுநோய் ஆபத்து குறைதல், வாதம், கண்புரை ஆகியவை மூலம் ஏற்படும் ஆபத்து குறைதல், பல நாட்பட்ட சீர்கேடு விளைவிக்கும் நோய்களில் மருத்துவ முறை முன்னேற வாய்ப்புள்ளது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கின்றேனா? ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமான உணவு வகைகளை உட்கொண்டு நலமாக வாழ்கின்றேனா? தேவை உணர்ந்து ஊட்டச்சத்து மாத்திரைகளை பயன்படுத்துகின்றேனா? அன்பார்ந்தவர்களே, இன்றைய சிந்தனையில் நாம் கேட்ட ஆரோக்கியமான வாழ்வுக்கான வழிகாட்டுதல்களை சரியாக உணர்ந்து மூன்று காரியங்களையும் சிறப்பாக செயல்படுத்துவோம். உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு உட்கொள்ளுதல், ஊட்டச்சத்து பயன்படுத்தல். இவற்றினால் நம்முடைய வாழ்வு ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்வால் ஏராளமான சாதனைகள் புரிய முடியும், நல்ல செயல்கள் செய்ய முடியும், பலர் பயன்பெற வழிகாட்ட முடியும்.